வணக்கம். jallikattu போராட்டம் ஒரு சிறிய போராட்டமாக அலங்காநல்லூர் ஆரம்பித்து இன்று சென்னையில் ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சி போராட்டமாக வந்து இந்தியாவில் உலகமே வந்து திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு போராட்டமாக எழுச்சி அடைந்திருக்கு. இந்த போராட்டத்தில் பங்கு பெற்றிருக்கும் அனைவருக்கும் கோடான கோடி நன்றி. அதற்கு முன்னாடி கடந்த ரெண்டாயிரத்தி பத்திலிருந்து இந்த போராட்டத்தை வந்து எடுத்து நடத்தக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய கோடான கோடி நன்றி. இப்போ இந்த போராட்டம் ஒரு குருஷியலான ஒரு பிளேஸ் நின்றுருக்கு. நேற்று வரை நேஷனல் மீடியா வந்து கண்டுகொள்ளாத இந்த போராட்டம் நேற்று இரவிலிருந்து அனைத்து நேஷனல் மீடியாக்களும் வந்து உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒரு போராட்டமாக திசை திரும்பியிருக்கு. இந்த போராட்டத்தில் வந்து நம்ம அமைதியாக இவ்வளவு நாளும் போராடக்கூடிய ஒரு வெற்றி தான் அனைவரும் வந்து நம்மளை வந்து உற்று நோக்கக்கூடியதுன்னு நினைக்கிறேன். யாருமே ஒரு சின்ன ஒரு பிரச்சனை கூட வந்து எழாமல் இனிமேல் வந்து நம்ம பார்த்து கொள்ள வேண்டும். சின்ன பிரச்சனை வந்து இந்த போராட்டத்தை வந்து ஒரு ஃபெயிலியராக முடிவதற்கு வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து தற்போது கூடி நிற்கும் மாணவர்களிலிருந்து வராது, வெளியிலிருந்து விஷக்கிருமிகள் மூலம் வந்து அந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா நிறைய போராட்டங்கள் வன்முறையில் முடிந்து அது வந்து ஒரு ஃபெயிலியராக முடிந்து இருக்கிறதுக்கு வந்து நம்ம கண்ணு முன்னாடி நிறையா போராட்டங்களை பார்த்துருக்கோம். அந்த வகையில் இந்த போராட்டம் வந்து அமைந்து விடக்கூடாது என்பதுதான் வந்து என்னோட ஒரு தாழ்மையான கருத்து. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனை வந்து மெரினாவில் ஸ்டார்ட் ஆச்சு. அதாவது பஸ்ஸை வந்து மறிச்ச ஒரு நாலஞ்சு பேர் வந்து மறிச்சதை வந்து போலீஸ் வந்து லட்சி லத்தி சார்ஜ் பண்ணி ஒரு வழியாக அந்த பிரச்சனை வந்து அப்படியே முடிஞ்சிருச்சு. அந்த பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னா நம்ம போராட்டம் நேற்று தோல்த்து தோல்வியை தழுவி இருக்கும். அது மாதிரி ஆக விடாமல் வந்து அந்த போராட்டத்தில் வந்து பங்கு பெறக்கூடிய ஒவ்வொருத்தர் வந்து உன்னிப்பாக வந்து கவனிக்கணும். ஏதோ ஒருத்தன் வந்து ஏதாவது பண்ண ஆரம்பிச்சான்னு வச்சுக்கோங்க, அப்படியே வந்து அவனை வந்து கலட்டி ஓடி போயிரு வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி துரத்தி அனுப்பிச்சிருங்க. அது மாதிரி யாரையும் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா வெளியிலிருந்து வந்து ஊடுருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே போல நேஷனல் மீடியா வந்தாங்கன்னா தயவு செய்து வந்து நீங்கள் அனுமதிங்க. அவங்கள வந்து உள்ள அனுமதித்தால் மட்டுமே இந்த பிரச்சனை வந்து இந்தியா லெவலுக்கு வந்து போகும். இல்லைன்னா வந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள நியூஸ் செவனோ இல்லை புதிய தலைமுறையோ இவங்களை மட்டும் வந்து காமிச்சுக்கிட்டு இருந்தால் நம்ம மக்களிடம் வந்து ஆல்ரெடி வந்து இந்த பிரச்சனை வந்து எல்லாருக்குமே போய் ரீச் ஆயிடுச்சு. அடுத்து வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு இந்த போராட்டத்தை வந்து கொண்டு போகணும்னா நேஷனல் மீடியா வந்து கவரேஜ் ஃபுல்லாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே நம்மளோட இந்த போராட்டம் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும். அதே போல் இந்த போராட்டம் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து நம்ம வந்து அவங்க கையை விட்டு இந்த பிரச்சனை போயிருச்சு, சுப்ரீம் கோர்ட்டில் நிற்கிது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போராட்டம் மத்திய அரசால் மட்டுமே தீர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்து வந்துருச்சு. அவங்க என்ன பண்ண முடியும்? இப்போ அமெண்ட் பண்ணணும். அதில் வந்து என்னென்ன ஆக்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி எல்லாருமே வந்து சொல்லிட்டாங்க. எந்தெந்த ஆக்டில் வந்து சேஞ்சஸ் கொண்டு வரணும். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மிருகவதை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இயற்றப்பட்ட மிருகவதை சட்டத்திலேருந்து காளைகளை வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செக்ஷன் லெவன் ஏ jallikattu வந்து ஒரு விலங்குகள் சண்டை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஆட் பண்ணி வச்சிருக்காங்க. அதுலேருந்து வந்து ரிமூவ் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா செக்ஷன் லெவன் பார் த்ரீ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம காளைகளை வந்து கலாச்சார சண்டைகளை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இந்த மூணு ஆக்டிலேருந்து வந்து ரிமூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி இந்த மெசேஜ் எல்லாம் அந்த போராட்ட களத்தில் இருக்க உங்களுக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு மூன்று இதங்களை நோக்கி வந்து நம்ம வந்து போராட்டத்தை நகர்த்தி போனோம்னா வெற்றி நமக்கு. மெயினாக இந்த வீடியோ எடுத்ததற்கான நோக்கம், இது நாள் வரைக்கும் வந்து அமைதியாக நடந்த போராட்டம் மேன்மேலும் வந்து அதே அமைதி வடிவில் வந்து வெற்றி கிட்டும் வரை வந்து போகணும் அப்படின்றதான் வந்து எல்லாருடைய ஆசை. அதே போல் இந்த போராட்டத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளாக வந்து போராடி கொண்டிருக்கும் அனைவருக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு வெற்றி இந்த போராட்டம் அமைதியாக எடுத்து செல்றதுதான் அப்படின்னு சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் அமைதியாக பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நூறு பர்சன்டேஜ் நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் ஒரு சில விஷக்கிருமிகள் உங்களுக்குள்ளே வந்து ஊடுருவி யாராச்சும் ஒருத்தர் வந்து லைட்டாக சவுண்டை கொடுத்து போலீஸ் மேலே வந்து இப்போ வாட்டர் பாக்கெட் ஏரியா அப்படி பண்ணி ஆரம்பிச்சிட்டான்னு வச்சுக்கோங்க, பிரச்சனை வந்து விஸ்வரூபமாக மாறிடும். அதனால உன்னிப்பாக கவனிங்க. அது மாதிரி விஷக்கிருமிகள் இருந்தாலும் தூக்கி வெளியில் எறிஞ்சு போலீஸ்ட்டை வந்து ஒப்படைச்சு உங்களை கூட்டு போய் வச்சு சவட்டிருங்க அப்படின்னு சொல்லி தூக்கி அனுப்பிச்சி விட்ருங்க. அதுதான் நம்ம பண்ணக்கூடிய ஒரு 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 நல்ல ஒரு போராட்டத்துக்கான ஒரு ஒரு அறிகுறி அப்படின்னு நினைக்கிறேன். பண்ணுவீங்க, வெற்றி நமதே. நன்றி.